ட்ரை பண்ணலாம். பட் இதில் இருக்கக்கூடிய 3 டிஜிட் இலக்கம் என்னென்ன இருக்குன்னா 217 084 542 653 9064 303 994 882ங்கிறதையும் 3 டிஜிட்டாக பயன்படுத்தக்கூடியவங்க இதை பயன்படுத்துங்க. 4 டிஜிட்டை ட்ரை பண்ணக்கூடியவங்க இந்த நம்பருங்களை 8 நம்பருங்களை நீங்கள் அட்லீஸ்ட் 20 ருபீஸ்லேயாவது ஒரு 3 நாட்கள்ங்கிறது 5 நாட்கள் கூட பயன்படுத்தி பார்க்கலாம். நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இதற்கு பிறகு இந்த மாதங்கள் அதிகபட்சம் பயணிக்கக்கூடிய எண்களாக ஒரு 4 டிஜிட் வந்து 3 எண்கள் வந்து ஒரு சிறந்த ஃபாலோப்பாக இருக்குது. அந்த நம்பர் எந்த நம்பர்னா 5083 5050 8080 இந்த 3 எண்கள். ஓகேங்களா? இந்த 3 எண்கள் தினமும் ஒரு செட்டாவது ட்ரை பண்ணுங்கள் ஒரு வாரத்திற்கு. இந்த 10ஆம் தேதி வரைக்கும் இந்த 5083 5050 8080 அப்படிங்கிற நம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு செட்டு ட்ரை பண்ணிவிட்டு வாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு எண்களாக இருக்குது, சிறந்த பேட்டர்னாகவும் இருக்குது. இந்த பேட்டர்ன் எப்பொழுது என்ன மாதிரி பேட்டர்னில் வருது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோ எப்போ போடுறோமோ அப்போ கண்டிப்பாக விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் இந்த 5083 5050 8080 அப்படிங்கிற நம்பரை தொடர்ந்து பயன்படுத்திட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இதற்கு பிறகு ஒரு இம்பார்ட்டண்ட்டான இன்னொரு எண் இருக்குது. அந்த எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? 0087 0780 முடிஞ்சதுன்னா இந்த நம்பரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த 0087 07870 0780 அப்படிங்கிற நம்பரையும் நீங்கள் ஃபாலோப்பில் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட்டு 20 ருபீஸில். ஓகேங்களா? மேலே இருக்கக்கூடிய இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோக்கள் முடிஞ்சதுக்கு பிறகு நமக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய இன்னொரு ஃபாலோஅப் நம்பர், இந்த பேட்டர்னை நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த இடத்துல நான் சொன்னேன், என்ன சொன்னேன்னா ஏ போர்டில் 9 வரும்பொழுது அடுத்த நாள் வரக்கூடிய 3 டிஜிட்டில் இலக்கங்களில் வச்சு நம்ம ஒரு பேட்டர்ன் பார்த்தோம். இதில் பாருங்கள், மேலே அந்த ரெட் கலர் இருக்கக்கூடியது 9012 9012 அப்படிங்கிறது நேற்று ஒரு ரிசல்ட்டாக இருந்திருக்கு. அப்படிங்கும்போது அப்போ அந்த 9749ங்கிற இந்த பேட்டர்ன் வந்து 9 ஏ போர்டாக வரக்கூடிய போது டிஏபி அப்படிங்கிற நம்பர் இந்த போர்டில் வரக்கூடிய 9749 வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதி ரிசல்ட் இல்லாதனால அடுத்த நாள் ரிசல்ட் 682ங்கிறதுனால 9682 அப்படிங்கிற நம்பரையும் கன்சிடர் பண்ணுங்கள். இந்த நம்பரை நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக ட்ரை பண்ணுறவங்க இன்றைக்கி 9749 9682 அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் 9 டி போர்டாக செட் பண்ணிவிட்டு 749 Box ட்ரை பண்ணுங்கள். 9 டி போர்டாக செட் பண்ணிட்டு 682ங்கிறத 9682 அல்லது 98 9286. ஓகேங்களா? 9682 அல்லது 9286 அப்படிங்கிற மாதிரி எண்களாக இன்றைக்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு மாற்றமான ஒரு சூழல்கள் இன்றைக்கு அமையணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.